சார் நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க? கேள்வி தானே கேட்டேன் சார். ஏன் அழுகுறீங்க? விஜய் அழுத மாதிரி அழுகுறீங்களா? ஏன் ஏன்?
தலைவனே நெஞ்சில துக்கு அடைச்சு போய்.
சரி சரி, விடுங்க விடுங்க. உங்க தலைவரோட
தலைவனே நெஞ்சில துக்கு அடைச்சு போய் அழுதுருக்க என்னால முடியல. அவர் எப்படி எப்படி தாங்கினாரு, அதை யாருமே புரிஞ்சுக்காம தப்பா பேசுறீங்கிறதா.
அண்ணா, இந்த சினிமாவில் நடிக்கிறது நீ அண்ணே? அண்ணே அண்ணே, ஒரே ஒரு தடவை கையை மட்டும் அடிச்சு காட்டினே அண்ணா, கையை அண்ணா அண்ணா.
சாரி, நடிப்புக்கு அழுதது வேறங்க.
ம்
உண்மையிலே கதறி கதறி அழுதது எப்படின்னு உங்க வந்து சொல்றப்ப அதை பார்க்குறோமா இல்லையா? அது நமக்கே அழுக வருது. நான்லாம் அவங்க சொன்னதை வந்து தலைவன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டானா, ஐயோ ஐயோ பாவமாச்சே அப்படின்னு. எங்க கண்ணு செவந்திருக்குங்க, அதை பார்த்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்றானுங்க.
ம்
ஏங்க தண்ணி அடிச்சா கண்ணு செவக்குங்க, அழுதா கண்ணு செவக்கும் தெரியுமா? விஜய் அவர்கள் கடவுள் உண்டா இல்லையா? அந்த ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவர் வந்து கடவுளா இல்லையா?
ம்
அந்த கடவுளை வந்து எங்கேயுமே கடவுள் தேடி பக்தன் தேடி போய் பார்க்குமா? பக்தன் தானே கடவுளை தேடி பார்ப்பான். ஒரு செயலை கோயிலில் தான் இருந்து பண்ணணும்னு இல்லை, ரெசார்ட்டில் இருந்தும் பண்ணலாம்.
ம்
கடவுளே கூத்தியா வீட்டுக்கு போகிறப்ப எங்கால் ரெசார்ட்டில் போகக்கூடாதா? அது என்ன நட்சத்திர விடுதி? நட்சத்திர விடுதி ஒரு ஹோட்டல், புரியுதுங்களா?
எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஒரு சிறந்த நடிகர். அப்ப அந்த இறந்த குடும்பத்தினர் முன்னாலே சிறப்பாக நடிச்சிருக்கிறார் நம்ம எடுத்துக்கலாமா?
அப்போ அவார்டு கொடுத்துடலாமா? என்ன அவார்டு கொடுக்கலாம்?
சிறந்த நடிகருக்கான அவார்டு கொடுக்கலாம்.
அதை ஏன் வாங்கி கொடுங்களேன்.
சிறந்த குற்றம் செய்த அரசியல்வாதின்னு சொல்லி கொடுக்கலாம்.
இந்த வர்ற தேர்தலில் வந்து தலைவர் வந்து ஆட்சியை பிடிச்சி PM ஆகி அவங்க வந்து ரெக்வஸ்ட் வைப்பாங்க, புரியுதுங்களா?
ஓகே.
சும்மா சாதாரணமாக கிடையாது. தலைவரை தேடி தான் எல்லாமே இது வரைக்கும் நடந்திருக்கு. எந்த ப்ரொடியூசர்ட்டையாவது போய் இவர் நின்றுருக்காரு இத்தனை வருஷத்தில்?
ம்
என்னோட அதாவது எங்களோட ஒவ்வொரு ரசிகர்கிட்டையும் போய் கேட்டிங்கன்னா ரத்தத்தோட வெள்ளை அணுக்கள் இருக்கோ இல்லையோ அதில் விஜய்ங்கிற ஒரு அணுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். விஜய் ரசிகை ஒரு பொண்ணை கூப்பிட்டு கேளுங்களேன் எவ்வளோ சந்தோஷப்பட்டதுன்னு, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் நைட்டில் புருஷன்ட்ட இருந்த சந்தோஷத்தோட இவரை பார்த்த சந்தோஷம் கிடைக்குங்க. விஜய் அவர்கள் சீரியஸாக கூப்பிட்டு உட்கார வச்சு கையில் ஒரு பாட்டில் கொடுத்து இதில் விஷம் இருக்குது நீங்கள் குடிங்க அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலங்கிற கண்டிஷனில் நினச்சி குடிப்பேன்.
ம் அந்த அளவுக்குலாம் நீங்கள் போக தேவையில்ல. அவர் நடத்தக்கூடிய பிரச்சாரங்களில் போனாலே போதும்.
புசியானந்தெல்லாம் வந்து சொன்ன அடுத்த நிமிஷம், அதாவது என்ன சொல்கிறது, சாவுன்னு அவர் சொல்கிற வார்த்தைக்கு முன்னால் அங்கே உயிர் போயிடும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம் சார். சார், கரூர் துயரம் நடந்து 30 நாட்கள், 30வது நாளில் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை அழைத்து பார்த்துருக்காரு. மகாபலிபுரம் நட்சத்திர விடுதியில், அந்த விடுதியில் ஆறுதல் தரும் நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று இருக்குது. மக்கள் இதற்கெல்லாமே பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நீங்கள் போய் நேரில் ஆதரவு தெரிவிப்பீங்களா, இல்லை மகாபலிபுரத்துலேருந்து ரெசார்ட்டை வச்சுக்கிட்டு ஆறுதல் தரும் நிகழ்ச்சின்னு ஒன்று நடத்துவீங்களான்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புறாங்க. உண்மையிலே விஜய் செஞ்சதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது வந்து மக்கள் எவ்வளோ முட்டாள்தனமான மக்களாக இருக்காங்கிறது நான் எப்படி சொல்லி விளக்கம் கொடுக்கறதுனே தெரியல. அதாவது பார்க்க வந்தவங்கன்னு இல்லை, அதை பற்றி இவங்க போய் பார்த்தது இப்போ மக்கள்னு சொல்கிறீங்களே, எந்த மக்கள்?
யார் பார்க்க வந்தவங்கள முட்டாள்னு சொல்கிறீங்களா? ம் ம் விமர்சனம் செய்கிறாங்க.
போயின மக்கள் இல்லை, விமர்சன மக்கள் இருக்காங்களே, அவங்கள எவ்வளோ மட்டத்தனமான முட்டாளாக இருக்காங்க. இன்னும் நாடு வளர்ச்சி அடையலைங்கிற ஒரு இடத்துல இருந்து பார்க்குறப்ப ஒரு விஷயம், விஜய் அவர்கள் கடவுள் உண்டா இல்லையா?
ம்
அந்த ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவர் வந்து கடவுளா இல்லையா?
ம்
அந்த கடவுளை வந்து எங்கேயுமே கடவுள் தேடி பக்தன் தேடி போய் பார்க்குமா? பக்தன் தானே கடவுளை தேடி பார்ப்பான். கோயிலுக்கு எவன் போவான்?
ம்
நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறவன் போவான். அப்புறம் நல்லா இருந்ததுக்கப்புறம் என்னை நல்லா வச்சிட்டியே, அதை அப்படியே சஸ்டைன் பண்ணு அப்படிங்கிறது வேண்டிக்கிறதுக்கு போவான். கடவுள் நம்பாதவங்க கூட கடவுளை தேடி எங்கே போவான்? கோயிலுக்கு தான் போவான். புரியுதுங்களா? ஏன்னா கடவுள் அங்கே இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையில்.
கோயிலுக்கு போகலாம், ரெசார்ட்டுக்கு போயிருக்காங்களே இங்கே.
கடவுள், இந்த கடவுள் இருக்கிறது, அதாவது
இந்த கடவுள் ரெசார்ட்டில் இருப்பாரா?
நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. காமெடியாக்காதீங்க, ஒரு சீரியஸான விஷயத்தை காமெடியாக்காதீங்க, புரியுதுங்களா?
ம் இல்லை, நீங்கள் சொல்கிற உதாரணம்லாம் ஓகே. கடவுளை வந்து கோவிலில் பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்கன்றீங்க.
ஆ,
இவர் ரெசார்ட் உள்ள நட்சத்திர விடுதிகளில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அதுவும் ஆறுதல் சொல்லும் நிகழ்ச்சின்னு ஒன்று நடத்துறாரு. நம்ம எவ்வளோ நிகழ்ச்சியை பார்த்துருப்போம். இறந்த குடும்பத்திற்கு பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு வந்து ஆறுதல் தரும் நிகழ்ச்சின்றதை நடத்தக்கூடிய நிகழ்ச்சி வரலாற்றிலே முதல் முறையாக நடத்திருக்காரு விஜய் அவர்கள்.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு கீப்பு ஒன்று இருக்குது ஆத்துக்கரை ஓரத்தில், புரியுதுங்களா?
ம்
கடவுளை அந்த விக்கிரகத்தை தூக்கிக்கிட்டு அங்கேருந்து ஆத்துக்கரை காவிரி ஆற்றுக்கு போவாங்க. போயிட்டு அந்த கீப்பு கிட்ட கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே கடவுள் எல்லாத்தையும் பண்ணிட்டாருங்கிற கணக்கில் மறுபடியும் கொண்டு வந்து கோயிலில் வைப்பாங்க.
ம்
புரியுதுங்களா? இதை புரிஞ்சுக்குங்க. ஒரு செயலை கோயிலில் தான் இருந்து பண்ணணும்னு இல்லை, ரெசார்ட்டில் இருந்தும் பண்ணலாம்.
ம்
கடவுளே கூத்தியா வீட்டுக்கு போகிறப்ப எங்கால் ரெசார்ட்டில் போகக்கூடாதா? அது என்ன நட்சத்திர விடுதி? நட்சத்திர விடுதி ஒரு ஹோட்டல், அவ்வளவுதான்.
ம் அது ஒரு சாதாரண ஹோட்டலாக பார்க்க முடியாது, நட்சத்திர விடுதி தான் அது.
ஏங்க, நட்சத்திரங்கிறது ஒரு விஷயங்க.
ஏழைங்கிறவன் பிளாட்ஃபார்மில் ஒன்றா படுத்து கிடப்பான், பணக்காரங்கிறவன் நீங்கள் சொல்கிற நட்சத்திரத்தில் படுத்து கிடப்பான். ஆனால் செயல் எல்லாம் ஒன்று தான், புரியுதுங்களா?
ம்
அதனால அதையும் இதையும் கம்பேரிசன்லாம் பண்ணாதீங்க. இதே வந்து ஒரு கிரவுண்டில் மீட் பண்ணியிருந்தாருன்னா உடனே ஓகேவா அப்படின்னு, அதாவது பேசுகிறவன் 1000 பேசிக்கிட்டு இருப்பான்.
ம்
பேசுகிறவனை பார்த்து நம்ம இந்த நாய் குலைக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம பதில் குலைச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது வேலைக்கு ஆகாது. தலைவர் வந்து தெள்ள தெளிவாக ஒரு விஷயம், தலைவரோட துக்கம் எந்த அளவுக்கு இருந்தாருங்கிறத அங்கே போயிட்டு வந்தவங்க சொல்கிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
அவங்க எவ்வளவு பேர் அதில் வேதனைப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இவர் ஒவ்வொருத்தரோட காலில் விழுந்து மன்னிப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற அளவுக்கு நடத்தியிருக்காரு.
அது சொல்லி கொடுத்து பேச வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க பேசும்பொழுது ஒன்று ஒன்றா போன உடனே காலில் விழுந்தாரு, அழுதாரு, அவருக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, முடி வெட்டல, நகம் வெட்டல, இதே ஒரு வார்த்தைகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை சொல்லி கொடுத்த மாதிரி இல்லையா இதெல்லாம்?
ஏங்க ஒரு விஷயங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்த இது ரைட்டு, இது மற்ற மீடியா மற்ற மக்கள் அப்படிங்கிற இடத்துல வந்து அவருக்கு 6 மணி நேரமும் தொடர்ச்சியாக எப்படி அழுவ முடியும், கிளிசரின் போட்டு அழுதாரு அப்படிங்கிற இதெல்லாம் பேச்சாங்க.
ம்
துக்கம் நெஞ்சு அடைச்சிருக்கப்ப புரியுதுங்களா, நாளெல்லாம் கண்ணில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும், புரியுதுங்களா?
ம் ம் கிளிசர் ஒன்று ஊற்றுனா நாளெல்லாம் கண்ணில் தண்ணீர் ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
ஒரு அதாவது நீங்கள் கலாய்க்குன்னு முடிவு பண்ணுறீங்க.
ம்
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு உண்மையாக உணர்வோடு இருங்க. ஒரு விஜய்ங்கிறவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்காப்புல, புரியுதுங்களா?
எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஒரு சிறந்த நடிகர். அப்போ அந்த இறந்த குடும்பத்தினர் முன்னாடி சிறப்பாக நடிச்சிருக்கிறார் நம்ம எடுத்துக்கலாமா?
அப்போ அவார்டு கொடுத்துடலாமா? என்ன அவார்டு கொடுக்கலாம்?
சிறந்த நடிகருக்கான அவார்டு கொடுக்கலாம், சிறந்த குற்றவாளிக்கான அரசியல்வாதின்னு கொடுக்கலாம், குற்றம் செய்த அரசியல்வாதின்னு சொல்லி கொடுக்கலாம்.
அதை ஏன் வாங்கி கொடுங்களேன். குற்றம் நிரூபிக்கப்படாமல் ஒருத்தனை மேலே குற்றம் சுமத்துறது எவ்வளோ பெரிய அக்கிரமம் தெரியுமா?
ம் ம்
ஆமாம், அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். ஒரு குற்றம் செய்யாத மனிதனை குற்றவாளி ஆக்குறதுங்கிறதே ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். அது மாதிரி வந்து தலைவர் வந்து எந்த அளவுக்கு, புரியுதுங்களா, அவர் வந்து குற்றவாளின்னு இன்னும் எங்கேயுமே இன்னும் சொல்ல போனால் அவரே லிஸ்ட்லேயே கிடையாதுங்க அவரு, புரியுதுங்களா?
ம்
எஃப்ஐஆர்ல அவர் பேரே கிடையாது, புரியுதுங்களா? அவரே அதாவது அவர் வந்து இப்போக்கி மனசாட்சி பிரகாரம் தான் அவர் எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கார், புரியுதுங்களா? அந்த மனசை பார்க்கணும், மற்றது எதையுமே பார்க்காதீங்க.
ம்
அந்த மனசு உட்காந்து அழுகிற அழுக, அந்த வேதனை, இதுக்கு முன்னால் அத்தனை படம் நடிச்சிருக்காரு, எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து கத்தியிலெல்லாம் பயங்கரமாக அழுதுருப்பார், புரியுதுங்களா?
கத்தியில அழுதாரு, இப்ப மகாபலிபுரத்துல அழுதுருக்கிறாரு.
அந்த அழுகையெல்லாம் விட அதெல்லாம் விட பயங்கரமாக இருந்ததுங்கிறது தான் இதில் சொல்கிறது. அதுலெல்லாம் நடிப்புக்கு அழுதது வேறங்க, உண்மையிலேயே கதறி கதறி அழுதது எப்படின்னு உங்க வந்து சொல்கிறப்ப அதை பார்க்குறோமா இல்லையா?
ம்
அது நமக்கே அழுக வருது. நான்லாம் அவங்க சொன்னதை வந்து தலைவன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டானா ஐயோ ஐயோ பாவமாச்சே அப்படின்னு. ஏங்க கண்ணு செவந்திருக்குங்க, அதை பார்த்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்கிறானுங்க.
ம்.
ஏங்க தண்ணி அடித்தா கண்ணு செவக்குங்க, அழுதா கண்ணு செவக்கும் தெரியுமா? நீண்ட நேரம் தண்ணிக்குள்ளார குளித்துச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாலும் கண்ணு செவக்கும், கடலுக்குள்ளார நீச்சல் அடிச்சுட்டு இருந்தாலும் கண்ணு செவக்கும். கண்ணு செவக்கிறத வச்சு ஒருத்தன் போதையில் இருக்கான், குடிச்சிருக்கான் அப்படின்லாம் சொல்றது எந்த ஒரு மடத்தனமான பேச்சு. மக்கள் சிந்தனை வந்து ரொம்ப தரங்கட்ட சிந்தனையா இருக்குது. ஒருத்தன் துக்கத்துல உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப அவன் கண்ணு செவந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதத்துல அழுது அது கண்ணு செவக்க கூடாதா?
ம்.
இல்லை புரியல எனக்கு. அதாவது துக்கம்னா இது வரைக்கும் உலக வரலாற்றுலேயே என்ன எளவு செய்தி கேட்டோம்னா அந்த வீட்டுக்கு தான் இது வரைக்கும் போயிருக்காங்க. ரைட்டு, சொல்றது உண்மைதான். ஒரு மாறுதலாக இருக்கட்டுமே, எங்க தலைவன் வந்தானா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கிறது உண்டா இல்லையா?
அந்த மாற்றத்தை ஏற்படுத்திட்டாரா?
மாற்றம் இல்லாம
ம்.
இந்த மாற்றத்தை ஒரு மோடியால கொண்டு வர முடிஞ்சுதா? ஒரு மு க ஸ்டாலினால கொண்டு வர முடியுதா? இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சின்னு அத்தனை ஸ்டேட்ல ஆழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல, அத்தனை சீஃப் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, அவ்வளோ பேர் இதெல்லாம் முடியுமா?
ம்.
எவனாலையும் முடியாது. எங்க தலைவர் விஜய் ஒரு ஆளால மட்டும்தான் முடியும். உலகத்திலே சிறந்த தலைவருங்க, உலகத்திலே சிறந்த, இந்த யுகத்தின் இந்த நூற்றாண்டோட சிறந்த தலைவர்னா இவர் தான்.
இறந்த குடும்பத்தை நேர்ல போய் ஆறுதல் சொல்லாம இங்க வந்துட்டு என்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு போயின்னு சொல்றாரு. அவரை பார்த்து சிறந்த தலைவர்னு சொல்றீங்களே, என்ன இதெல்லாம் நீங்க பேசுறது?
ஏங்க எல்லாரும் வரல, ஒரே ஒரு பொம்பளை வரல. யாரும் சொல் பேச்சே கேட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்குது.
ம். லாஸ் பண்ணல, விஜய் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க அவங்க. அவங்க மன தைரியத்தை பாராட்டணும் நம்ம. அவங்க ஒரு வீர தமிழச்சி அவங்க.
அதாவது பார்த்தீங்களா, தமிழனுக்கு கிடைக்க வேண்டிய பரிசை வேணான்னு விட்டறிகிறவன் வீர தமிழச்சின்னு பட்டம் கொடுக்குறீங்க.
ம்.
ஸோ இங்கே தமிழனுங்கிறவன் என்ன நிராகரிக்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் ரோட்டில் தெருவில் நிற்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் பெருமை. அவங்கள தான் தமிழர்கள் அப்படிம்பீங்க.
அப்படி கிடையாது. அரசாங்கம் கொடுத்துருக்க அந்த பணத்தை அரசாங்கம் எந்த முறையில கொடுக்குதோ அதை வாங்கியிருக்கிறாங்க. மற்ற கட்சி தலைவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனா விஜய்க்கு ஒரு நாகரிகம் இல்லாம, ஒரு பண்பு இல்லாம அப்படியே அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவாங்க, இவங்க எடுத்துப்பாங்கன்ற போக்கு என்ன ஒரு இது? அவங்கள போயிட்டு நேர்ல பார்த்து ஆறுதல் சொல்லி ஏதாவது ஒரு ஒரு கொடுக்கறது எப்படி இருக்கு? அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவாரா, அதை நம்ம எடுத்து செலவு பண்ணிக்கணுமா? இது என்ன இது?
100 நாள் வேலையில் எவ்வளோ தெரியுமா பணம் கொடுக்குறாங்க? ஒரு 100 நாளைக்கு வேலை போனால் 150 ரூபா கமிஷன் கிமிஷன்லாம் போக அந்த 20 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா?
அவங்க சம்பாரிச்சுட்டு போட்டோம். இந்த மாதிரி ஒரு ஒரு எந்த ஒரு இதுவும் அரசியல் பண்பே இல்லாத கூட்டத்துல போய் இறந்து அப்படிதான் இந்த 20 லட்சம் வேணுமான்றது தான் அந்த பெண்மணியோட கேள்வி. அதனால தான் விஜய் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க அந்த பணத்தை.
அவங்க உண்மையிலே சொல்கிறேன், அந்த தங்கை அவர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் நாட்கள் புரிதல் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த டைமில் வந்து தலைவர் வந்து அந்த பணத்தை வந்து ரிட்டர்ன் பேமெண்ட் பண்ணுவார்.
எது இவங்களே இந்த பணம் எனக்கு திருப்பி வேணும்னு கேட்பாங்களா?
வேணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்.
ஆமாம், ஏன்னா எங்கள் தலைவர் வந்து இந்த வர்ற தேர்தலில் வந்து தலைவர் வந்து ஆட்சியை பிடிச்சி PM ஆகி அவங்க வந்து ரெக்வஸ்ட் வைப்பாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? சும்மா சாதாரணமாக கிடையாது. தலைவரை தேடி தான் எல்லாமே இது வரைக்கும் நடந்திருக்கு. எந்த ப்ரொடியூசர்ட்டையாவது போய் இவர் நின்றுருக்காரு இத்தனை வருஷத்தில்? எல்லா ப்ரொடியூசரும் போயிட்டு அவர்கிட்ட தான் நின்றுருக்கானுங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டையும் எல்லா டேரக்டரையும் அவரை தான் பின்னால் பின்னால் போயிருக்கானுங்க. ஒரு சாதாரண மக்களுக்கும் டேரக்டரு ப்ரொடியூசர்லாம் எவ்வளோ பெரிய ஆகும், கோடிக்கணக்கான பணம் வச்சுருக்கவனே அவரை தேடி தான் போய் நின்றுட்டு இருக்கிறப்ப ஒரு சாதாரண என்ன கூட்டத்தில் நெரிசலில் இறந்து போயிட்டாங்க. அது இவருக்கே சம்பந்தம் கிடையாது. அவங்களா போய் அவங்களா இருச்சு இறந்து போனதுக்கு இவர் வந்து இவர் ஏற்றுக்கிறதே இவ்வளவு தூரம் ஏற்றுக்கிட்டு அந்த துக்கத்தில் இருக்கிறதே பெரிய விஷயம்.
ம்
இவரெல்லாம் எதுக்குங்க துக்கம் பண்ணணும்? புரியுதுங்களா? சொர்க்கத்தில் அதாவது சில பேருக்கு தான் வாழ்க்கை வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கும்பாங்க. புரியுதுங்களா? இவரோட வாழ்க்கையெல்லாம் அப்படியே என்னைக்குமே சந்தோஷத்திலே இருந்த ஒரு வாழ்க்கையை இந்த 41 பேரோட இந்த துக்க நிகழ்வு வந்து இவரை வந்து அள வச்சிருச்சு. புரியுதுங்களா? படத்தில் கூட ஒரு சீனுக்கு தான் அழுதுட்டு போவார் கண்டினியூவாக.
ம்
கிட்டத்தட்ட இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு? 40 நாள் கிட்டத்தட்ட ஆக போகுது. இந்த 40 நாட்களோட கண்ணீர்கள் 24 hours into 7 அப்படிங்கிற கணக்குக்கு எல்லா நாளும் அழுது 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 உடம்பு இழைச்சி போயிருக்காரு தெரியுமா?
ரோடெல்லாம் வெள்ளமாயிருச்சு அழுது அழுது, ஈசிஆர் பக்கம் எல்லாம்.
ரோடெல்லாம் வெள்ளாம ஆகாம ஏங்க தலைவன் அழுத பார்த்துட்டு வானத்தில் இருக்க உட்காந்து இயற்கையே வந்து கண் கலங்கி அழுதுறதுனால தாங்க இத்தனை நாள் மழை. தீபாவளி அன்னைக்கு மழை பெஞ்சுதா? அடுத்தாப்புல பெஞ்சுது. புரியுதுங்களா? ஏன்? தலைவனோட சோகத்துக்காக மட்டும்தான்.
இல்லை, முடிவெட்டில் ஆள் ஒல்லியாயிட்டாரு, நாங்கள் பார்க்கும்போது எப்படி இருந்தாரு அப்படி இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கா இவர் வருத்தம் பட்டிருப்பார், துக்கத்தில் இருந்திருப்பாரு.
விரைவில் போட்டோ வருங்க.
என்ன ஃபோட்டோ வரும் சார்?
நீங்கள்
அதெல்லாமே எனக்கு தெரிஞ்சு மற்றவர்கள்லாம் விமர்சனம் செய்யுது என்ன தெரியுமா, இந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடந்திருக்காதுன்றதான், சும்மா ஆறுதல் தெரிவித்து அனுப்பிச்சி விட்டுருப்பாருன்ற ஒரு தான். காலில் விழுந்தாரு, கண்ணீர் விட்டாரு, கதறினாரு, இதெல்லாம் என்ன ஒரு இது. அப்புறம் அப்படி இருந்ததுன்னா ஒரு புகைப்படமாச்சு வெளியே வந்திருக்குமே. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் பார்த்தாங்களா இல்லையா என்னன்றதுன்னு கூட தெரியாம
அப்போ தலைவர் வந்து எதையுமே செய்யலை, அவர் வந்து பார்க்கவே இல்லை.
அப்படிதான் இருக்குது.
இப்போ காலில் விழுந்தது எல்லாமே டூப்பு வச்சு நடத்திட்டாங்க, அது விஜயே இல்லை.
இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்.
அப்போ வேற ஒரு டூப்பை வச்சு தான் எல்லாம் காலில் வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்தார்.
நல்ல பதில் கொடுத்துருக்கீங்க நீங்க, டூப்பை வச்சு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி.
எது? அதாவது பார்த்தீங்களா, மக்களோட சிந்தனை எந்த அளவுக்கு கேடுகட்ட சிந்தனைன்னு நான் ஐடியா கொடுக்குறேங்கிறீங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க மக்களாகியவனுங்க.
ம்
இப்படியெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்களேன். ஆமாம், இவர் வந்து என்னது அப்படின்னு இவர் பண்ணுறதெல்லாம், அதாவது இவர் பண்ணுறது எல்லாமே முரண்பட்ட செயல்களாம். அப்போ நல்ல செயல்கள்னு என்னடா செஞ்சுருக்கீங்க? புரியுதுங்களா? 30 நாளில் 30 கூட கொண்டாட வேணாம். ஏங்க இறந்தா அதை வந்து அழுகணுங்கிறது என்ன நெசசரிங்கிற?
ம் வேற என்ன பண்ணலாம்? வேற என்ன பண்ணலாம்?
எது பிறந்தா புரியுதுங்களா? பிறப்புக்கு சிரிக்கணும், இறப்புக்கு அழுகணும்னு ஏதாவது நியதி இருக்கா என்ன? பிறக்கிற மனுஷன் எல்லாரும் இறந்து தானே ஆகணும், இதானே நியதி. அதில் எந்த ஒரு மாற்றமும் நடக்க போகிறது இல்லைல்ல. எல்லாருமே சாவ தான் போகிறோம், அதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு?
நான்லாம் வந்து தலைவர் பக்கத்தில் நான்லாம் இல்லைன்னு ரொம்ப வேதனைப்படுறேன். ஒரு தொண்டனா ஒரு ரசிகனா தலைவர் கூட நான் இருந்திருந்தேன்னா அழாதீங்க தலைவா.
உங்களுக்கு அப்படி நடந்திருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலை.
எது நான் செத்து இருந்தாவா?
உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்ததுன்னா அந்த மாதிரி கேள்விகளை எழுப்புறேன். நீங்கள் அதை ஏற்றுட்டு போயிருவீங்களா நம்ம தலைவரை கிட்ட பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு?
எங்க தலைவர் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் சும்மா அதாவது ரொம்ப உணர்வோடவையும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலும் உண்மையாக பேசுகிற இடத்துல இருக்கேன்.
ம்.
என்னோட அதாவது எங்களோட ஒவ்வொரு ரசிகர்கிட்டையும் போய் கேட்டிங்கன்னா ரத்தத்தோட வெள்ளை அணுக்கள் இருக்கோ இல்லையோ அதில் விஜய்ங்கிற ஒரு அணுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
புரியுதுங்களா? அந்த அளவுக்கு உணர்வோடு இருக்கிறவங்க போய் பார்க்குறப்ப அதில் கிடைக்கிற சந்தோஷங்கிறது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஒரு காதலிக்கிற வயசில் ஒரு பொண்ணை பார்த்தாவே சந்தோஷம், புரியுதுங்களா? அதை விட பன்மடங்கு சந்தோஷம் விஜயை பார்த்ததுல கிடைக்கும்.
ம்.
விஜய் ரசிகை ஒரு பொண்ணை கூப்பிட்டு கேளுங்களேன் எவ்வளோ சந்தோஷப்பட்டதுன்னு, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் நைட்டில் புருஷன்ட்ட இருந்த சந்தோஷத்தோட இவரை பார்த்த சந்தோஷம் கிடைக்குங்க. நீங்கள் என்ன நினைச்சீங்க? சொல்லியிருக்காங்களா இல்லையா? என்ன சைலண்டாக அப்படி பார்க்குறீங்க? வீட்டுக்காரோட என் புருஷனை தான் பிடிக்கும்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரசிகை இல்லை, ஏகப்பட்ட ரசிகைகள் இருக்காங்க. ஆமாம், இவங்கெல்லாம் உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியாக வைப்பாங்க.
ம்.
ஆமாம், நீங்கள் என்ன நினச்சிங்க? மலையிலேருந்து உழுவுனா உளுந்து சாவறதுக்கு இருக்காங்கங்க.
ஓகே.
இப்பயே எவ்வளோ என்னெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அதாவது விஜய் அவர்கள் சீரியஸாக கூப்பிட்டு உட்கார வச்சு கையில் ஒரு பாட்டிலை கொடுத்து இதில் விஷம் இருக்குது நீங்கள் குடிங்க அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலங்கிற கண்டிஷனில் நினச்சி குடிப்பேன்.
ம். அந்த அளவுக்குலாம் நீங்கள் போக தேவையில்ல. அவர் நடத்தக்கூடிய பிரச்சாரங்களில் போனாலே போதும்.
அதாவது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, சாவுங்கிறது நமக்கு தெரியாமல் செத்து போகிறதுங்கிறது ஒரு விதத்துலையும் பிரயோஜனம் கிடையாது. வீர தழும்புகள் இருக்கணும்பாங்க, புரியுதுங்களா? ஒரு சாவுங்கிறது நமக்கு தெரிஞ்சு சாகணும். அகோர பசியில் உகாண்டாவில் இருக்கிறவனுக்கு ஒரு லெக் பீஸோடையும் 2 முட்டையோடு ஒரு பிரியாணி கிடச்சிதுன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கிறது தெரியுமா? அதை விட மேம்பட்ட சந்தோஷம் ஒரு இறப்பில் இருக்கும். நான் இறந்து போவேன்னு இல்லை, விஜய்க்காக ஒவ்வொருத்தனும் நிற்கிற ஒவ்வொருத்தனும் நினைப்பான். ஆமாம், புசியானந்தெல்லாம் வந்து சொன்ன அடுத்த நிமிஷம், அதாவது என்ன சொல்கிறது, சாவுன்னு அவர் சொல்கிற வார்த்தைக்கு முன்னால் அங்கே உயிர் போயிடும். இந்த பாண்டிய மன்னன் பேர் கூட வர மாட்டேங்குது. அந்த அம்மா அந்த இது சிலம்பை அடித்து உடைக்கிறப்ப, புரியுதுங்களா? இது வந்து அவர் இது வந்து முத்து, இது இவர் வந்து வைரம், புரியுதுங்களா? இதை பார்த்தோனையும் பொத்துன்னு உழுந்து செத்தான்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து பார்த்த உடனே, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பார்த்த உடனே கதறி கதறி அழுதுருக்கிறாரு விஜய் அவர்கள்.
சார், நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க? கேள்வி தானே கேட்டேன் சார். ஏன் அழுகுறீங்க? விஜய் அழுத மாதிரி அழுகுறீங்களா? ஏன் ஏன்?
தலைவனே நெஞ்சில துக்கு அடைச்சு போய்
சரி சரி, விடுங்க விடுங்க. உங்க தலைவரோட
தலைவனே நெஞ்சில துக்கு அடைச்சு போய் அழுதுருக்க என்னால முடியல. அவர் எப்படி எப்படி தாங்கினாரு, அதை யாருமே புரிஞ்சுக்காம தப்பா பேசுறீங்கிறதா.
சரி சரி, விடுங்க விடுங்க.
தயவு செஞ்சு எல்லாருக்கும் கெஞ்சி கேட்கிறேன், தலைவனை தப்பா பேசாதீங்க. நீங்க ஓட்டு போடாட்டாலும் பரவாயில்ல, அவரை தப்பா பேச வேணாம். எங்க தலைவன் நியமன சிஎம்மா கண்டிப்பா ஜெயிப்பார். யாருமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா கட்சியும் சப்போர்ட் இருக்கு. எல்லா கட்சியும் சப்போர்ட் இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு நியமன சிஎம் ஆயிடுவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்களோட அவர் துக்கப்பட்டாருங்கன்னு நினைச்சு ஒவ்வொரு ரசிகரும் அப்படியே கொந்தளிச்சு, அவர் செய்யாத தப்புக்கு எதுக்குங்க தண்டனை? தலைவனுக்கு செய்யாத தப்புக்கு எதுக்குங்க தண்டனை?
சரி விடுங்க விடுங்க சார். உங்க ஆதங்கம் புரியுது, உங்க தலைவருக்கும் அது புரியும்னு நினைக்கிறேன்.
போதும், நிறுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.